எனவே ஆசையோடு வருகிற ஒரு அமல், ஆசைப்பட்டு செய்கிற ஒரு அமல் தான் இந்த புனிதமான ஹஜ்ஜுடைய பிரயாணம். ஹிஷாம் என்கிற மன்னர், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேரர் Salim ibn Abdullah ibn Umar, Umar ரலியல்லாஹு தஆலாவுக்கு பேரர் சாலிம். ஹிஷாம் என்கிற அந்த மன்னர் காபாவுக்கு வர்றாரு. சாலிம் அவர்களை காபாவை தவாப் செய்ய பார்க்கிறார். சல்னி ஹாஜத்தன், இவர் மன்னர் என்கிற அந்த உரிமையில சொன்னார், உங்களுக்கு என்ன தேவை இருக்கு சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னார். இப்ப சாலிம் அவர்கள் சொல்றாங்க, இன்னி அஸ்தஹி மினல்லாஹி அன் அஸ்அல ஃபி பைத்திஹி கைரா, அல்லாஹ்வுடைய வீட்டுல வந்து நின்னுட்டு அடுத்தவன்ட்ட கையேந்த எனக்கு விருப்பம் இல்லைன்னாரு. வந்திருக்கிற பல ஹாஜிகள் கண்டிப்பாக நினைவில் நிறுத்த வேண்டிய செய்தி இது. நீங்க பாப்பீங்க ஹஜ்ஜினுடைய காலங்கள்ல, ஹஜ்ஜினுடைய நிலைமைகள்ல, ஊர்ல இருக்கும்போது ஆயிரம் பேருக்கு நம்ம சோறு போட்டிருப்போம். அது என்னமோ அது அது இலவசம்னு சொன்னாலே, ஃப்ரீன்னு சொன்னாலே அது ஒரு ஆசை வந்துருது மனசுக்கு. அங்க போய் பேரிச்சம்பழம் கொடுக்குற இடத்துல போய் கை நீட்டிட்டு நிப்பாரு, தண்ணி பாட்டில் கொடுப்பான், அங்க போய் கை நீட்டுவாரு. தேவையா? இவர் நூறு பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்குற ஸ்ட்ரென்த் உள்ளவர். இப்பவும் அந்த ஸ்ட்ரென்த்ல தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அவ்வளவு கண்ணியமானவரா தான் வச்சிருக்கான். நாம என்ன நினைக்கணும்? நாம நாலு ஹாஜிக்கு ஏதாவது செய்யணும், நாம நாலு பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும், நாம ஒரு பேரிச்சம்பழத்தை பொட்டலத்தை வாங்கி நாட்டி குடு போறவங்களுக்கு இப்படி நம்ம நினைக்கணும். இதை விட்டுட்டு அங்க போய் என்ன செய்வாங்கன்னா, அங்க பேரிச்சம்பழம் கொடுக்குறான்னா கொடுங்க, ஓடி போய் பேரிச்சம்பழத்தை வாங்கிடணும். இங்க தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க, தண்ணி பாட்டில் சாதாரண விஷயம். அங்க தண்ணி பாட்டில்லாம் தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்கன்னா இங்கே அங்க ஓடி போய் தண்ணி பாட்டில வாங்கணும். அங்க கொடை கொடுக்குறாங்களா, கொடை வாங்கணும். இங்க முசல்லா ஃப்ரீயா கொடுக்குறாங்களா, முசல்லா. எங்க போய் யார்கிட்ட கையேந்தணும்? சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் வெட்கப்படுகிறேன், அன் அஸ்அல ஃபீ பைத்திஹி கைரா, அவன் அல்லாதவனிடத்தில், அல்லாஹ்வுடைய வீட்டுல போய் நின்றுட்டு அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் கையேந்துவதற்கு நான் வெட்கப்படுகிறேன்னு சொன்னார். ஃபலம்மா ஹரஜா, அப்படிதானே, அதான பிரச்சனை, சரின்னு விட்டார். மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு வெளியில வந்துட்டார், பள்ளியாசல் விட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்த பின்னாடி சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர் வெளியே வந்தாங்க. வெளியே வந்த பின்னாடி கேட்டார், அல் ஆன் ஃபஸல்னி ஹாஜா, அப்பதானே அல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ள இருந்த, இப்ப அல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ள இருந்துட்டு என்கிட்ட கேட்க மாட்டேன்னு சொன்ன, இப்ப வெளியே வந்தாச்சு, இப்ப உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன்னு கேட்கிறார். மின் ஹவாயிஜி துன்யா அம் மின் ஹவாயிஜில் ஆஹிரா. சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர் கேட்டாங்க, என்ன தேவையை நீங்க கேட்க சொல்றீங்க? மறுமையினுடைய தேவையை கேட்டா நீங்க தர போறீங்களா, அல்லது உலகத்தினுடைய தேவைகளை உங்கள்கிட்ட கேட்கணுமா, என்ன கேட்கணும்னு கேட்டாங்க. மின் ஹவாயிஜி துன்யா, மறுமைக்கு தான் நீங்க ரொம்ப சேர்த்து வச்ச மாதிரி தெரியுது, உலகத்துல உங்களுக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா, நிலம் வேணுமா, என்ன வேணும்? நான் அரசன், என்னால் கொடுக்க முடியும், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க என்று கேட்டார். இப்ப சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, வல்லாஹி மா சஅல்து துன்யா மை யம்லிகுஹா ஃபகைஃப அஸ்அலுஹா மன் லா யம்லிகுஹா.
இந்த உலகம் யாருடைய கைவசம் இருக்கிறதோ, இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியும் அதிகாரமும் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாட்டையே நான் துன்யாவை கேட்டதில்லை. அந்த அல்லாட்டையே நான் எதை கேட்பேன்? மறுமையை தாரப்பேன்னு தான் கேட்பேன். மறுமையில் எனக்கு வெற்றி கொடுத்தான் கேட்பேன். காரை கொடு, எனக்கு பங்களாவை கொடு, எனக்கு அதை கொடு, இதை கொடு, நான் அல்லாட்டையே துன்யாவை கேட்க மாட்டேன். ஃபகைஃப அஸ்அலுஹா மல்லா யம்லிகுஹா. உனக்கு இந்த உலகத்தில் என்ன தம்லீக் இருக்கு? இன்னைக்கு அரசனா இருப்ப, நாளைக்கு நீ பிச்சைக்காரன். இன்னைக்கு நீ பெரிய தலைவனாக இருப்ப, பிரதமர் இருப்ப, நாளைக்கு நீ ஜெயில இருப்ப, திகார்ல இருப்ப. லா யம்லிகுஹா, இந்த உலகமோ உலக சொத்தோ எதுவுமே உனக்கு சொந்தம் அல்ல. சொந்தமில்லாத ஓங்கிட்ட போய் நான் என்ன கேட்கிறதுன்னு கேட்டாங்க. இப்படி அவர்களுடைய எண்ணங்கள் முழுக்க அவர் காபாவை அடையும் போது காபாவில் அல்லாஹ்வையே பார்த்தார்கள். காபாவை பார்க்கல, அதை கல்லா பார்க்கல, அதை மேல இருக்கக்கூடிய துணியை துணியா பார்க்கல. அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது இஷ்கு சம்பந்தப்பட்டது, ஆஷிகீன்களுடைய வழிமுறை. அங்க பார்க்கக்கூடிய காட்சிகளும் அங்க பார்க்கக்கூடிய விஷயங்களும் அது காதல் ரீதியான அனுபவ ரீதியான விஷயங்கள். அங்க வரக்கூடிய கண்ணீரும் அப்படித்தான். அல்லாஹ்வை நினைச்சு ஏற்படுகிற இந்த பள்ளியாசல்ல இங்க உட்கார்ந்து நாம வடிக்கிற இந்த கண்ணீருக்கும் காபாவை பார்த்து காபாவை பார்த்த மாத்திரத்தில் காபாவில் வடிக்கிற கண்ணீருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது, பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இங்க நாம் யாருக்காக வேண்டியும் கண்ணீர் வடிக்கலாம், ஆனால் அங்க அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காக வேண்டியும் கண்ணீர் வடிக்க முடியாது. அங்க சுத்தி நிக்கிற யாரும் நம்ம கண்ணுக்கு தெரியாது, யாரை பத்தி யோசிக்க தோணாது. அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தவறுகளை சொல்லி காட்டி அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்கிற நிலை, அந்த புனிதமான காபாவை காணுகிற அந்த நிலை. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால், ஒரு நிபந்தனையோட தான் சொல்றாங்க, எல்லா ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா இருப்பதில்லை. இதுதான் பிரச்சனையே. ஹஜ்ஜு செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். உண்மையிலேயே ஆசையால் கிடைப்பதுதான் ஹஜ்ஜினுடைய பாக்கியம். நீங்க பாருங்க, பெரிய லட்சாதிபதியா இருப்பார், கோடீஸ்வரரா இருப்பார், இன்னும் ஹஜ்ஜு செஞ்சிருக்க மாட்டார். இன்னும் வாடகை வீட்டுல தான் ஒருத்தர் இருப்பாரு, இன்னைக்கும் டிவி திட்டா இருப்பாரு. அல்லாஹ் எப்படித்தான் அந்த பாக்கியத்தை கொடுத்தான்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜை முடிச்சிட்டு திரும்பி வந்திருப்பார்.